Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை குரு பகவான் பரிகாரம் தான் பார்க்க போகின்றோம். திருமணம், குழந்தை, வேலை, பணம், தொழில், கல்வி போன்ற ஆசை நிறைவேற வேண்டுமா? மஞ்சள் நிற பேப்பரில் எழுதி இந்த பொருளோடு சேர்த்து வைங்க, நிச்சயம் குரு பகவான் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு பகவானுக்கு உகந்த ஒரு நாள். பொதுவாகவே நவக்கிரக வழிபாடு செய்வது நம் அனைத்து விதமான தோஷங்களையும் நம்மளுக்கு அந்த துன்பங்களிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். அதனால தான் இந்த சனிக்கிழமை, வியாழக்கிழமை நீங்கள் அந்தந்த நாளுக்குரிய கடவுளை, அந்த கிரகங்களை வழிபடுவது மிக மிக முக்கியமானது. அதுவும் வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாட்டை தொடர்ந்து ஒவ்வொரு வியாழனும் நீங்கள் செய்து வரும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும், சகல சுப காரியங்களும் தங்கு தடையின்றி நடக்கும். அதை பற்றிய ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலையை சேர்த்து மாலையாக அணிவித்தால், வியாழக்கிழமை தோறும் அணிவித்து தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபடும் பொழுது ஞானத்தையும் யோகத்தையும் தந்தருளக்கூடியது. தொழில், வியாபாரம் அதிலெல்லாம் உங்களுக்கு லாபத்தை அதிகரித்து தரும். அது மட்டுமல்லாமல் மாணவர்கள் இந்த குரு பகவானை வழிபட்டு வரும் பொழுது அந்த கொண்டக்கடலை மாலையை கட்டி தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த குரு பகவானுக்கு உரிய அந்த கொண்டைக்கடலை, குரு பகவானுக்கு உகந்த தானியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டைக்கடலை. அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு 7 வியாழக்கிழமை செய்யலாம், அல்லது 5 வியாழக்கிழமை நீங்கள் செய்யலாம். 5 வியாழக்கிழமை நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு முதல்ல ஒரு மஞ்சள் நிற அந்த துணி, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய துணி ஒன்று வேண்டும். அதாவது காட்டன் எந்த மாதிரியான துணியாக இருந்தாலும் சரி, மஞ்சள் துணி இல்லைன்னா மஞ்சள் தூள் தண்ணியில் நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு மஞ்சள் நிறத்தில் ஒரு பேப்பர் கண்டிப்பாக வேண்டும். அந்த பேப்பரில் உங்களுடைய அந்த ஆசை, ரொம்ப நாள் ஆசை அல்லது உங்களுடைய அந்த லட்சியம், கனவு, விருப்பங்கள் என்ன நடக்கணுமோ அதை நீங்கள் எழுதிக்கிறங்க. நிறைய பேருக்கு இந்த குரு பார்வை, குரு யோகம் அப்படின்றது வந்தால்தான் அந்த திருமண யோகம் அப்படின்றது கூடி வரும். ஏன்னா நம்ம ஜாதகத்திலே நம்ம எல்லோருக்குமே தெரியும், அந்த வியாழ நோக்கம் அப்படின்றது வந்தாதான் ஒருவருக்கு அந்த குரு பார்வை விழுந்தால்தான் உங்களுக்கு அந்த திருமணம் அப்படின்றது எந்த தடையும் இல்லாமல் கூடி வரும். அதனால் அந்த வியாழ நோக்கம் வராமல் இருப்பவர்கள் கூட இதை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தடங்கல்கள் நீக்கி குரு பார்வைப்பட்டு உங்களுக்கு சீக்கிரமே அந்த வியாழ நோக்கம் வரும், உங்கள் திருமணமும் சீக்கிரமே கைகூடும். அதனால் நீங்கள் அந்த மஞ்சள் நிற பேப்பரில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமணம் விரைவில் நடக்க வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா என் பிள்ளைக்கு, என் மகளுக்கு சீக்கிரமே ஒரு வரன் அமைந்து நல்லபடியாக திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் எழுதிக்கிறலாம். இல்லை வெறுமனே திருமணம், பணம் வேணும்னா பணம் எழுதுங்க. கல்வி வந்து வேணும், கல்வியில் சிறந்து விளங்கணும் என் குழந்தைங்க அப்படின்னா கல்வி அப்படின்னு எழுதுங்க. என்ன தேவையோ, இப்போ கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா என் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. என்ன மாதிரியான உங்களுக்கு ஒரு விருப்பம் வந்து இருக்கின்றதோ, என் தொழில் வந்து நன்றாக நடக்க வேண்டும், என் தொழிலில் லாபம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மாதிரியும் நீங்கள் வந்து எழுதலாம். இப்போது இந்த மஞ்சள் நிற பேப்பரில் எழுதிட்டு கருப்பு கொண்டக்கடலை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறங்க. ஒரு 11 கருப்பு கொண்டக்கடலை அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஒற்றைப்படையில் நீங்கள் வந்து எடுத்துக்கிறணும். நீங்கள் வந்து நவக்கிரகத்தை வழிபாடு செய்கிறதுனால 9 கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது அந்த மஞ்சள் நிற காட்டன் துணியில் இந்த கருப்பு கொண்டக்கடலை 7, 9, 11 அந்த மாதிரி ஒற்றைப்படையில் அதை வச்சுட்டு அது கூடவே நீங்கள் அந்த பேப்பரில் எழுதுனீங்க பார்த்தீங்களா உங்கள் விருப்பம் மஞ்சள் நிற பேப்பரில், அந்த பேப்பரையும் மடித்து அந்த துணிக்குள்ளே வச்சுட்டு அதை வந்து ஒரு முடிச்சு போல் கட்டி நீங்கள் வந்து குரு பகவானின் அந்த பாதத்தில் வந்து வைக்கணும். இதை வந்து நீங்கள் குரு ஓரையில் வியாழக்கிழமை கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து செய்யலாம். நவக்கிரக சன்னதிக்கோ குரு பகவான் ஆலயத்திற்கோ சென்று நீங்கள் வந்து இந்த முடிச்சை கட்டி நீங்கள் அவர் முன்னாலேயே கட்டி கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை மனமாற வேண்டி அவரது பாதத்தில் வந்து வச்சுருங்க. அப்படி உங்களால் கோவிலுக்கு சென்று வழிபட முடியலை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்து கூட இதை வந்து வியாழக்கிழமை நீங்கள் வந்து செய்யலாம். வியாழக்கிழமை குரு ஓரையில் நீங்கள் வந்து செஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி உங்களால் குரு ஓரையில் செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வியாழக்கிழமை எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த நாள் முடியும் வரைக்கும் நீங்கள் வந்து செய்யலாம். குரு ஓரை பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 வியாழக்கிழமை, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தில் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது கூடுதல் விசேஷ பலன் வந்து விரைவான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த முடிச்சை வந்து நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு பிளேட்டில் வச்சு குரு பகவானை மனமாற நினைத்து நீங்கள் வந்து இதை சிவன் படம் இருந்துச்சுன்னா அந்த பாதத்தில் கூட வச்சுருங்க. இல்லாட்டினா ஏதாவது ஒரு மூலையில் நீங்கள் வந்து வச்சுருங்க. இப்போ திருப்பி அடுத்த வாரம் வந்து இதை வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த முதல் வாரம் செஞ்சதை எடுத்து ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல வந்து நீங்கள் போட்டுருங்க. அடுத்து புதிதாக மறுபடியும் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். அந்த முடிச்சோடு எடுத்து அப்படியே போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் புதிதாக செய்யுங்கள். வீட்டில் செய்கிறதுனா இது மாதிரி நீங்கள் ஒரு 5 வாரம் 7 வாரம் செய்யுங்க. உங்கள் விருப்பத்தை மஞ்சள் நிற பேப்பரில் எழுதி அது கூடவே குரு பகவானுக்கு உகந்த அந்த கொண்டக்கடலையை வச்சு வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. இல்லை கோவிலில் செய்கிறீங்க அப்படின்னா கோவிலில் குரு பகவான் சன்னதியில் அந்த நவக்கிரகத்தில் கூட அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல அந்த பாதத்தில் வச்சுட்டு வந்துடுங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் கோவிலில் போய் செய்வது மிக மிக விசேஷம். முடியாத பட்சத்தில் வீட்டிலேருந்து செய்யலாம். நிச்சயமாக நீங்கள் இந்த காலகட்டத்திற்குள் அது வந்து உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார் குரு பகவான்.
ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். குரு பகவானின் பார்வை மிகவும் சக்தி வாய்ந்தது. இப்போ நம்ம ஜாதகத்தில் குரு இருக்கும் இடத்தை விட அந்த பார்க்கும் இடம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இவரது பார்வை நம் மீது விழுந்தாலே பல தோஷங்களை அகற்றிவிடும் அந்த ஒரு சக்தி கொண்டது குரு பகவானின் பார்வை. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது அந்த குரு பகவானின் பார்வை நிச்சயமாக உங்கள் மேல் விழும். ஏன்னா குரு பகவானுக்கு உகந்த அந்த நிறம் மஞ்சள், அந்த உகந்த தானியம் கொண்டைக்கடலை, இந்த இரண்டு விஷயத்தையும் வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக குரு பகவானின் பார்வை உங்கள் மேல் கண்டிப்பாக விழும். உங்கள் விருப்பமும் விரைவிலேயே கண்டிப்பாக நிறைவேறும். இதை மறக்காமல் முயற்சி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.